I am Celin Roy, heart alchemist and relationship alchemist and karma expert. வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Celin Roy's Lifestyle and Life Skills. இந்த சேனல்ல நம்ம இது வரைக்கும் நிறைய லைஃப் ஸ்டைல்ஸ் வீடியோ பார்த்துருக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு லைஃப் ஸ்கில்ஸ் வீடியோ போட போறேன். லைஃப் ஸ்கில்ஸ் வீடியோ போடலாம் அப்படின்றப்பவே வந்து ரெண்டு டாபிக் கொடுத்து எது வேணும் அப்படின்னு சொல்லி சில பேர்கிட்ட கேட்டேன். ஒன்னு, வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு கத்துக்கணுமா, தெரிஞ்சுக்கணுமா, இல்லைன்னா உங்களுடைய எதிரிகள் வந்து சந்தோஷமா இருக்கிறாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தேன். அதுல ஆப்வியஸ்லி நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் எங்களோட எதிரிகளை பத்தி சொல்லுங்க, எங்களை நாங்க பாத்துக்கிறோம், ஃபர்ஸ்ட் அவங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு சொல்லுங்க அப்படின்றதுதான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அதை பத்தியே பேசலாங்க. வாழ்க்கையில நமக்கு நண்பர்கள் இருக்கிறாங்களோ இல்லையோ, ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்களோ இல்லையோ, எதிரிகளுக்கு மட்டும் பஞ்சமே இருக்காதுங்க. எங்க பார்த்தாலும் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல நம்ம வேலைக்கு போற இடமா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு சில பேர் தெரிவாங்களே அவங்களா இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து யாருன்னே பார்க்காத முகம் தெரியாத இந்த சோசியல் மீடியால சுத்திட்டு இருப்பாங்களே சில பேர், அவங்களும் சரி, இவங்க எல்லாருமே வந்து நமக்கு எதிரிகள் வட்டத்துல நிறைய பேர் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த வீடியோவை ரெண்டு செக்மெண்டா வந்து நான் பிரிக்கிறேன். ஒண்ணு, எதிரிகள் ஏன் உருவாகுறாங்க அப்படின்றது. இன்னொன்னு, உங்களுடைய எதிரிகள் உண்மையாவே சந்தோஷமா இருக்கிறாங்களா இல்ல சந்தோஷமா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிறாங்களா அப்படின்னு நீங்க எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றது. ஃபர்ஸ்ட் வந்து எதிரிகள் ஏன் உருவாகுறாங்க அப்படின்னா கர்மா. இது வந்து ரொம்ப பெரிய ஒரு டாபிக். இதை பத்தி கர்மா பத்தின ஒரு புது சேனல்ல நம்ம வந்து விரிவா பார்க்கலாம். இப்ப வந்து லௌகீகமா, அதாவது சைக்கலாஜிக்கலா, பிலாசபிக்கலா, இல்ல வந்து பிராக்டிக்கலா, not philosophically, பிராக்டிக்கலா வந்து சில விஷயங்கள் வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. என்னன்னா, எதிரிகள் உருவாகிறதுக்கு நிறைய காரணங்கள் சில சமயம் இருக்கலாம், சில சமயம் காரணமே இல்லாம இருக்கலாம். நம்பர் 1, உங்களால சில பேர் பாதிக்கப்படுறாங்க ஏதோ ஒரு விதத்துல. ஃபார் எக்ஸாம்பிள், எவனோ எங்கேயோ ஆஃபீஸ்லயோ இல்ல வந்து நீங்க இருக்கிற இடத்துலயோ ஊழல் செஞ்சுட்டு இருக்காங்க, நீங்க அதை பத்தி கேள்வி கேட்கறீங்க அப்படின்னா அது வந்து அவங்களுடைய வருமானம் போகுது இல்லையா? ஸோ அதனால கண்டிப்பா உங்க மேல கோபம் வரும், உங்களை வந்து எதிரிகளா நினைப்பாங்க. இன்னொன்னு, உங்களை பத்தி உங்களை பாக்குறப்பவே உங்க மேல பொறாமப்படுறது. நீங்க ஒண்ணுமே செய்யலைனாலும் நீங்க ஜஸ்ட் ஜாலியா சிரிச்சுட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு கொஞ்சம் சுத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களை பார்த்து பொறாமப்பட்டு சில எதிரிகள் உருவாவாங்க. அடுத்தது, நீங்க அவங்கள விட எங்க முன்னேறிடுவீங்களோ, இல்ல அவங்க பார்த்துட்டு இருக்கிற வேலைக்கு வந்து நீங்க ஆப்பு வச்சிருவீங்களோ அப்படின்னு உங்களை பாக்குறப்ப ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீலிங் அண்ட் தாழ்வு மனப்பான்மை ஏற்படுறதுனாலையும் சில எதிரிகள் உருவாவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்க ஆஃபீஸ்ல உங்களுக்கு மேல ஒர்க் பண்ற பாஸ் வந்து உங்களோட மொக்கையா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், உங்களால வந்து உங்களை வந்து அவங்க வந்து டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியாது, அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. ஸோ அதனால உங்களை வந்து எதிரியா நினைப்பாங்க. ஏன்னா உங்களை பாக்குறப்பெல்லாம் ஒரு பயமும் பதட்டமும் அவங்க வேலை மேல ஒரு இன்செக்யூரிட்டி, பாதுகாப்பற்ற தன்மையும் ஏற்படும். இன்னொரு விஷயம், உங்களை எப்பவுமே உங்களை தன்னோட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி உங்களோட வாழ்க்கை தரத்தோடையும் இல்ல உங்களுக்குன்னு இண்டிவிஜுவலா சில கேரக்டர்ஸ் இருக்கும் இல்லையா, அதோட கம்பேர் பண்ணி தான் அப்படி இல்லையே அப்படின்னு நினைச்சு பொறாமப்பட்டு அதனால உங்களுக்கு எதிரிகள் உருவாவாங்க.
ஸோ எதிரிகள் உருவாகிறப்ப நம்ம மோஸ்ட்லி என்ன நினைப்போம்னா, நம்ம மேல ஏதோ தப்பு இருக்கோ, ஏன் நமக்கு மட்டும் இப்படி அப்படின்னு நினைப்போம். ஆனா உங்க மேல எந்த காரணம் எந்த தவறுமே இல்லைன்னா கூட இது இயல்பாகவே எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இன்னொன்னு முக்கியமான விஷயம், எப்படி அவங்க வந்து சந்தோஷமா இருக்கிறாங்களா இல்ல நடிக்கிறாங்களான்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, சில முக்கியமான விஷயங்களை வச்சு நீங்க கண்டுபிடிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க செக் பண்றதுக்கு ஒண்ணும் இல்லை. நீங்க ஒரு ஏதோ ஒரு ஒரு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு வீடியோவோ போஸ்டோ போடுங்களேன், இல்ல வந்து நீங்க யார் எதிரியா இருக்காங்களோ அவங்க முன்னாடி காமிச்சுக்கோங்களேன், அதே மாதிரி காப்பி அடிச்சு பண்ணுவாங்க. ஏன் நீங்க வந்து ஜஸ்ட் நல்லா சமைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி காமிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உடனே அவங்களும் சமைக்கவே தெரியாது, அது வரைக்கும் மிளகா பொடிக்கும் மல்லி பொடிக்கும் கூட வித்தியாசம் தெரியாது, ஆனா நல்லா சமைக்க தெரிஞ்ச மாதிரி காமிச்சுப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க யாரோடையாவது உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களோ இல்ல யாரோ உங்க மேல அன்பா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களும் அது மாதிரி காமிச்சுக்க ட்ரை பண்ணுவாங்க. அண்ட் முக்கியமான விஷயம், யாரும் உங்க மேல அன்பா இருக்கிறாங்க, நீங்க ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை எப்படிடா புடுங்கலாம் அப்படின்னு அதை கெடுக்கிறதுக்கான எல்லா வேலைகளையுமே செய்வாங்க. அவங்க சந்தோஷமா வாழல அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு வாழ்க்கையை இல்ல நீங்க வாழ்ற மாதிரி சில சமயம் டெஸ்ட் பண்ணி கூட காமிங்களேன், அதை வந்து கெடுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு முழு முயற்சி அப்பட்டமா காமிப்பாங்க. அண்ட் இன்னொரு விஷயம், இந்த அன்புக்காக ஏங்குற பிச்சைக்காரங்க இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. வாழ்க்கையில அவங்களுக்கு முக்கியமான பிரச்சனையே அதுதான். குடும்பத்துல அன்பு கிடைக்காதவங்க, இல்ல சுய அன்பு செலுத்த தெரியாதவங்க, தன்னைத்தானே எப்படி அன்பா வச்சுக்கணும் நல்லா வச்சுக்கணும்னு தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எப்ப பார்த்தாலும் இந்த உலகத்துல எவன்டா சந்தோஷமா இருக்கான் அப்படின்னு பார்த்துட்டு அவங்க ஹாப்பியா இருக்கிறதுக்கு இது காரணமா இருக்குமோ, அது காரணமா இருக்குமோ, அவன் காரணமா இருக்குமோ, இவன் காரணமா இருப்பானோ இப்படிலாம் யோசிச்சு அதை வந்து தானும் அப்படியே காப்பி அடிக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க. ஸோ நீங்க ஜஸ்ட் ஒரு 2-3 போஸ்ட் போட்டு செக் பண்ணாலே இவங்க வந்து உண்மையா சந்தோஷமா இல்ல, நீங்க என்ன பண்றீங்கிறத பார்த்துட்டு அதே மாதிரி காப்பி அடிச்சு தானும் சந்தோஷமா வாழ்றதா காமிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னொன்னு, நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்கன்னு சில பேர் வருவாங்கல்ல, வந்தோடனே நம்ம என்ன புதுசா வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்ப்பாங்க. புதுசா ஒரு பொருள் வாங்கியிருக்கீங்கன்னா அதை அப்படியே அதை பத்தின டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு நெக்ஸ்ட் டைம் அவங்க வர்றப்ப ஃபர்ஸ்ட் சொல்றதே தெரியுமா, நானும் இதே பிராண்ட்ல வாங்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையா தான் இருக்கும். ஸோ உங்களை பார்த்து காப்பி அடிக்கிறாங்க, இல்லை நீங்க செய்யறதெல்லாம் செய்யறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க வந்து உங்களை எதிரியா நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. வாழ்க்கையில நம்ம பண்ற மிகப்பெரிய தப்பு என்னன்னா, இன்ஃபேக்ட் என்ன வளர்த்ததுலேயே மிகப்பெரிய தப்பு என்னன்னா, உலகத்துல எல்லாரும் நல்லவங்க தான் அப்படின்னு சொல்லி வளர்க்குறாங்கல்ல, அது இல்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அண்ட் இன்னொரு விஷயம், உங்களுடைய எதிரிகள் பெரும்பாலான சமயத்துல அவங்க சந்தோஷமா இல்ல, சந்தோஷமா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிறாங்க. ஏன்னா ஒருத்தரை பார்த்து 24 மணி நேரமும் அவங்க என்ன பண்றாங்கன்னு பாக்குற அளவுக்கு ஒருத்தருக்கு நேரம் இருக்கு அப்படின்னா, அதையே வந்து காப்பி அடிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து பொறுமையும் அதுக்கான எஃபர்ட் போடுற டைமும் இருக்கு, நேரமும் இருக்கு, அந்த திறமையும் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவங்களுடைய பர்சனல் லைஃப்ல இல்லை இண்டிவிஜுவலா ஆஸ் அ பர்சனா வந்து அவங்க ரொம்ப கேவலமான நிலைமையில இருக்கிறாங்க. ஸோ உங்களோட எதிரிகள் இந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்க அப்படின்னா you have to be so happy and proud. ஏன் அப்படின்னா அவங்கள விட நீங்க பல மடங்கு பெட்டரா இருக்கிறீங்க. அதனாலதான் உங்களோட முதுகுக்கு பின்னாடி பேசுறாங்க, உங்களோட முதுகுக்கு பின்னாடி செய்யறாங்க. ஏன்னா நீங்க முன்னாடி இருக்கிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்களை பத்தி இன்னும் நிறைய விரிவா டீட்டெயில்டா பேசலாம்.
Stay tuned with Celin Roy's Lifestyle. இது நம்ம சேனல். அண்ட் உங்களுக்கு இந்த விஷயத்தில் ரிலேஷன்ஷிப் தொடர்பான விஷயங்களில் குறிப்பாக உங்களுடைய எதிரிகளை எப்படி சமாளிக்கிறதான்னு நிறைய பேர் வந்து இது விஷயமான டவுட்ஸ் உங்களுக்கு இருக்கலாம். அண்ட் அப்படி உங்களுக்கு டவுட்ஸ் அண்ட் குவைரிஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா கமெண்ட் பாக்ஸ் ஆஃபில் வச்சுருப்பேன். அண்ட் இன்ஸ்டாகிராமில் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா அங்கேயும் ஆஃபில் வச்சுருப்பேன். ஸோ என்ன பண்ணலாம்னா, நீங்கள் இன்ஸ்டாகிராமில் Celin Roy's Lifestyle அப்படிங்கிற இன்ஸ்டாகிராமில் உங்களுடைய சந்தேகங்களை எனக்கு டிஎம் பண்ணுங்கள். நான் வந்து அதுக்கு டைரெக்டாக உங்களுக்கு ஆன்சர் அதில் ரிப்ளை பண்ண மாட்டேன். பட் உங்களுடைய குவைரிஸ் உண்மையிலேயே வந்து ரொம்ப தேவையான சந்தேகம், உங்களுக்கு ஹெல்ப் தேவை அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன்னா அந்த பர்டிகுலர் டாபிக் இல்லை அந்த பர்டிகுலர் டவுட்டுக்கான ஆன்சர் வந்து நான் யூடியூப்பில் உங்களுக்கு வீடியோவாக நான் போஸ்ட் பண்ணுறேங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் எனக்கு இன்ஸ்டாகிராமில் Celin Roy's Lifestyle அப்படிங்கிற இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணலாம். இல்லைன்னா இப்போ ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற ஃபீட்பேக் டு செலின் ராய் அப்படிங்கிற இந்த இமெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் எனக்கு உங்களுடைய சந்தேகங்களை எழுதி அனுப்புங்க. இல்லை உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் விஷயங்கள்லையும் சரி, இல்லை அது எந்த இடத்துல வேணால் இருக்கலாம், உங்களுடைய ஒர்க் பிளேஸில் இருக்கலாம், உங்கள் பிஸ்னஸில் இருக்கலாம், ஃபேமிலியில் இருக்கலாம், இல்லை சோஷியல் மீடியாவில் இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய மனசுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு தெரியாமல் நிறைய குழப்பங்கள் இருக்குது, எனக்கு யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு தெரியல அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இமெயில் ஐடிக்கு வந்து உங்களுடைய சந்தேகங்களையும் உங்களுடைய குழப்பங்களையும் எழுதி அனுப்புங்க. கண்டிப்பாக அது தொடர்பான வீடியோஸ், அதுக்கான எக்ஸ்பிளனேஷன்ஸ் அண்ட் எப்படி நீங்கள் அதிலேருந்து ஓவர் கம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு வீடியோஸ் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye, see you and take care. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு வந்து நிறைய எதிரிகள் இருக்கிறாங்க, அவங்கள வந்து எப்படி டைரெக்டாக உங்களுக்கு அவங்க மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுறதுக்கு முடியலை, இல்லை நான் இதில் சொல்லியிருக்கிற மாதிரி சில கிரிஞ்சான சொந்தக்காரங்கள்லாம் உங்களுக்கு இருக்காங்க, அவங்கக்கிட்ட வந்து டைரெக்டாக உங்களால் பேச முடியல அப்படின்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் இதில் வைங்க. இல்லைனா வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்கெல்லாம் இருக்கிற குரூப்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து உங்களால் கொஞ்சம் ரெக்கவர் ஆக முடியும். அதுக்கு நான் ஹெல்ப்ஃபுல்லாக இந்த வீடியோ இருந்தது அப்படின்னா நான் நிஜமாவே ரொம்ப சந்தோஷப்படுவேங்க. அண்ட் கண்டினியூஸாக இந்த மாதிரியான வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும்.